ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய Lemuria horse rider Manikumar பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்கலான்னு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் நம்ம அந்தியூர் தேர் திருவிழாக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி. அங்கே போனதில் நம்ம டீமு, அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திகனா டீமு இவங்களோடய இருந்து எடுக்கிற வீடியோ தான் இது. அவங்களோடய நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தென்காசி அமீர் பாய், வேலூர் ஹுசேன் பாய், பாபா பாய் இவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. இவங்களோட எடுத்த வீடியோ, இவங்களுடைய ஃபன் பண்ணது எல்லாமே நம்ம இதில் கொடுத்துருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சார் வேலூர்ல இருந்து ஹுசேன் பாய் வந்திருக்காரு. வாங்க ஹுசேன் பாய், வாங்க பாய், முதல்ல வாங்க பாய், அட வாங்க பாய்.
வாங்க கார்த்தி அண்ணன் இந்த வருஷம் தான் முதல்ல போட்டுக்கிறாரு. ஆனா பயங்கரமா பண்ணி விட்டாரு. நாங்கெல்லாம் நினைச்சு பார்க்கல. இங்க வந்ததுக்கு மழையாதும் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இவரோட முதல் டான்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கிறோம். பேசுங்க
உண்மையிலே பேஞ்ச மழையெல்லாம் எங்களுக்கு டென்ஷன் தான், ஏண்டா வந்தோன்னு இருந்தது. ஆனா ஒரு 1 ஹவர்ல கார்த்தி நம்மள குசிப்படுத்தி விட்டாரு. அந்த அளவுக்கு டான்ஸு சொல்ல சொல்ல வார்த்தைகளே இல்லை. மனுஷன் அந்த அளவுக்கு சூப்பரா செஞ்சு விட்டாரு. என்ன இருந்தாலும் சேலம் கார்த்தினா ஒரு புகழ் புகழ் தான்.
வாங்க அமீர் பாய். என்ன ராமேஸ்வரமா?
தென்காசி அமீர்.
தென்காசி, தென்காசி அமீர்.
பாபு வந்து அப்பப்போ மறந்துடுவாரு, சரிங்களா?
ஆமா, ஞாபகம் மறதி அதிகம்.
ஆமா,
நம்ம தென்காசி அமீர் வந்திருக்காரு. அவரு ரொம்ப டிராவல் பண்ணியிருக்காரு.
நம்ம பரவேஸ் ஆம்பூர்.
வாங்க பர்வேஸ் பாய். போட்டு கொடுக்கறதுல மண்ண,
எதை
போட்டு கொடுத்துட்டாங்களா வீடியோல பேசுறதுக்கு?
போட்டு கொடுக்கறதுல மண்ண, அருமையான மனுஷன்.
சதாம்.
வாங்க சதாம், விழுப்புரம் சதாம். இவரும் இந்த சின்ன வயசுலயே எந்த அளவுக்கு நம்ம எடுத்து நடத்தணுமோ குதிரை ஃபீல்டுல ஃபர்ஸ்டா இருக்காரு.
நம்ம கார்த்தி, நாகர்கோவில் கார்த்தி.
கார்த்திகை மன்னன் பாத்தியா?
மணிக்குமார், மணிக்குமார், மணிக்குமார்,
மணிக்குமார், மணிக்குமார்.
நம்ம நாகர்கோயில் மணிக்குமார். அவர் இப்பதான் இந்த ஃபீல்டுக்கு ஒரு எத்தனை வருஷம்? ஒரு வருஷம். ஆனா ஒரு வருஷத்துலயே 10 வருஷம் சாதனை பண்ணிட்டு வர்றாரு. ரொம்ப சந்தோஷம்.
பாய் பாய் இவரு உலக லீக் சூப்பர் ஸ்டார்.
ஐயோ ஐயோ,
உலக அகில சூப்பர் ஸ்டார்.
ஹீரோவா போக வேண்டியவர் இந்த ஃபீல்டுக்கு வந்தாரு.
என்ன பண்றது, குதிரை கிட்ட வந்து மாட்டிக்கினாரு.
இந்த ஃபீல்டு அப்படி. நன்றி. போதும்.
போட்டோல பேசுங்க, வீடியோ.
கையில கொடுக்குமா பைக் போன்னு வரட்டும்.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. தருமபுரி மாவட்டம் ஹுசேன் பாபு பேசிட்டு இருக்கேன். நாம எதிர்பார்த்த மாதிரி சந்தையில மழை பெஞ்சதுனால ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. யாரும் போய் எல்லாத்தையும் பார்க்க முடியல, எந்த குதிரையும் வாங்குறதுக்கான வழிகள் கிடைக்கல. எல்லாத்தையும் விட இந்த வருஷம் மொதல் தடவையா நாம சேலம் SRM Karthi சும்மா கலக்கிட்டாரே மனுஷன்.
SRM Karthi.
அவர் எவ்வளவு ஆசை வச்சிருந்தாரோ அவ்வளவு இங்க கொட்டிட்டாரு. அதையெல்லாம் கண்ணால பார்த்துருப்பீங்க. நினைக்கணும் சாதிக்கணும்னாரு. நம்ம ஊர் இல்ல, அதான் கலக்கி விட்டாரு.
பாய் எல்லாரும் சொல்லிட்டாங்க, யார் யார் பேர் சொல்லிட்டாங்க, எல்லாரும் யார் யார் இருக்கிறாங்க
இருக்காங்க. நம்ம வேலூர் ஹுசேன் பாய் இருக்காரு.
ஓராளா சொல்லுங்க பாய், ஓராளா சொல்லுங்க.
நம்ம அமீர் பாய் இருக்காரு, சதாம் இருக்காரு.
பாய் எந்தெந்த ஊரு கை கொடுத்து தென்காசி அமீர், சேலம் கார்த்தி அப்படி
கை குத்துட்டு வாங்க பாய்.
கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணிடு கட் பண்ணிடு.
ஒரு ஆளா சொல்லுங்க பாய். ஒரு கட் பண்ணுங்க.
பேரு மசார். அடடா. நாம ஆந்திரா சித்தூர், சித்தூரே கலக்கிறா இருப்பான் மனுஷன். கிங்கு தான், பரவாயில்ல. எல்லாரும் இந்த சின்ன வயசுலயே குதிரை ஃபீல்டுல குதிரைங்க அழியாம இருக்கணும்னு பாத்துக்கிறாங்களே, அதுக்கே ஒரு சலாம். ஆந்திரா கிங் தான். திருப்பத்தூர் மாவட்ட டீல் முபாரக்.
முபாரக்.
ஆமா, பயங்கரமான ஆளு.
ரெண்டு பேரும் ஜிகிர் தோஸ்த்.
அவர் நினைக்காத விஷயமே இல்லை. ஒரு குதிரை கொண்டு வந்து லைனுக்கு கொண்டு வரணும், அது உடனே வரும். அவர் சொல்லுக்கு அந்த குதிரை கேக்குதுப்பா. நல்ல மனுஷன்.
ரெண்டு ஜிகிரி தோஸ்த். அப்புறம் வேற என்ன?
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய Lemuria horse rider Manikumar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம anthiyur சந்தைக்கு வந்திருக்கோம். anthiyur சந்தையில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ வர பார்த்ததில் பெரிய சந்தோஷம் எனக்கு. நம்ம இவங்கள குதிரையை பார்க்குறத விட மெயினாக இவங்கள பார்க்கறதுக்காகவே நம்ம வந்திருக்கோம். நினச்ச அளவில் எல்லாத்தையும் பார்த்துட்டோம் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ணன் இவங்கள பற்றி நம்ம சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் பற்றியுமே உங்களுக்கே தெரியும் ஆல்ரெடி. சாரே சொல்லிட்டாங்க. நம்ம பாய் தர்மபுரி ஹுசைன் பாய் எல்லாத்தையும் பற்றி சொல்லிட்டாங்க. அதனால நான் இதில் சொல்றது எதுவும் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவு சந்திக்கலாம். பாய்.
I love everything. Fire spreading all around my room. My world's so bright, it's hard to breathe.
உன்னை பார்த்து சிரிச்சா அது உள்ளுக்குள்ள நெருப்பாக்கு, அபமானம் கிடைச்சா அது கிரீடம் ஒண்ணு உருவாக்கு. உன்னை குத்தி உலகமே ஒரு ஆனந்தம் அடையுமே, திருப்பி அடிக்கும் போதுதான் யாரு நீனு புரியுமே. It's time to give it back money. இது திருப்பி கொடுக்கும் நேரம்.